Tamil rvj நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விற்பனைக்கு வரக்கூடிய விவசாய நிலங்கள், இடங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறைய வெளியிட்டுருக்கோம். வீடியோ பிடித்திருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விவசாய நிலம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. மொத்தம் 1 ஏக்கர் 75 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த விவசாய நிலத்திற்கு செல்வதற்கு கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. இந்த நிலத்தில் காஃபி செடி நிறைய உள்ளது, மிளகு கொடி உள்ளது, அவகோடா மரம், பலா மரம், சவுக்க மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் நிறைய இருக்கிறது. நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய, வருமானம் வரக்கூடிய அருமையான விவசாய நிலம், கிளியர் டாக்குமெண்ட்டுடன் கூடிய பட்டா நிலம். அருமையான இந்த 1 ஏக்கர் 75 சென்ட் விவசாய நிலம் மொத்தம் 50 லட்சம் மட்டுமே. இந்த நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.